உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். உன் துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
நான் இம்மக்கட்கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். மத்தேயு 15:32. கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கென்று தனியாக பார்வைகள், நோக்கங்கள், செயற்பாடுகள் உள்ளன. அதன் அடிப்படையில் தான் அவன் வாழுகின்ற சமூகத்தை பார்க்கிறான். ஒரு சில சமயங்களில் அது சமுதாயத்தை உயர்த்துகின்ற பார்வையாக இருக்கிறது. ஒரு சில சமயங்களில் சமுதாயத்தை சிதைக்கின்ற பார்வையாகவும் இருக்கிறது. ஆனால் இன்றைய நற்செய்தியிலே இயேசு தன்னுடைய பார்வையை மக்களை நோய்களில் இருந்தும் அவர்களை அடிமைப்படுத்தும் கூறுகளிலிருந்தும் விடுவிக்கும் பார்வையாக காட்டுகிறார். எனவே நோயுற்றோரை குணமாக்குகிறார், பேச்சற்றோரை பேச வைக்கிறார், பார்வையற்றோரை பார்க்க வைக்கிறார், உடல் ஊனமுற்றோரை நடக்க வைக்கிறார். இவ்வாறு இயேசுவின் அன்பை பெற்றவர்கள் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க அவருடைய செயலை பார்த்து வியந்து புகழ்ந்து பாடுகிறார்கள். இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக நற்செய்தியாளர் இயேசுவின் பரிவுள்ளத்தை மேன்மைப்படுத்த உணவு பகிர்தல் எனும் நிகழ்ச்சியை தருகிறார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என் நெஞ்சம் வாடுகிறது எனும் ராமலிங்க அடிகளாரின் கூற்றின்படி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதனையை கேட்க வந்த கூட்டத்தை பட்டினியாக அனுப்ப விரும்பவில்லை, மனமும் வரவில்லை. ஆகையால் தான் அவர்களிடையே இருந்த உணவை அவர்களுக்கே பகிர்ந்தளிப்பதன் மூலம் அவர்களுடைய பார்வையை மனிதநேய பார்வையாக அக்கூட்டத்திலே கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் மனிதர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் நாம் அருகில் கஷ்டப்படும் மனிதரைக் கண்டு மனிதநேயத்தை காட்டியிருக்கிறோமா? அதன் மூலம் நம் பார்வையை விசாலப்படுத்தி இருக்கிறோமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நமது பார்வைகள் சமூகத்தை உயர்த்துவதற்காகவே. எனவே பார்வைகளை விரிவடையச் செய்வோம். மனித துன்பங்களை இனம் கண்டு கொள்வோம். இன்பத்தை இரட்டிப்பாக்குவோம். முனைப்புடன் செயற்படுவோம். பார்வை பெற வேண்டும், புது பார்வை பெற வேண்டும். என் உள்ளம் உன்னொளி பெற வேண்டும். நான் பார்வை பெற வேண்டும்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, ஜேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடனிருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே கலங்காதே.